ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி. இப்போ நம்ம பார்க்க போகிறது Abirami Anthathi பாடலில் வர பதினாலாவது பதிகம். இந்த பதிகம் தலைமை பெற சொல்ல வேண்டிய பதிகம். தலைமை பெற என்றால் தலைமை பதவி அல்லது உயர்நிலையை பெறுவதை குறிக்கும். தலைமை பதவி என்பது புகழையும் சமூகத்தில் ஒரு உயர்வான நிலையையும் பெற்றுத் தருவதாகும். புகழும் உயர் பதவியும் தலைமை பண்புகளும் தங்களுக்கு அமைய அருள் செய்யுமாறு வேண்டி சொல்ல வேண்டிய பதிகம் இது. இப்ப இந்த பதிகத்தை பார்க்கலாங்க. வந்திப்பவர் உன்னை வானவர் தானவர் ஆனவர்கள் சிந்திப்பவர் நற்றிசை முகர் நாரணர் சிந்தையுள்ளே பந்திப்பவர் அழியா பரமானந்தர் பாரில் உன்னை சந்திப்பவர் கெளிதாம் எம்பிராட்டி நின் தன்னலியே. இந்த பதிகத்தோட பொருள், அபிராமி அன்னையே, உன்னை வணங்குபவர்கள் தேவர்கள், அசுரர்கள் மற்றும் உன்னை விரும்பி பலகாலமும் தொழும் அடியார்கள். நான்கு முகங்களையுடைய பிரம்மனும் விஷ்ணுவுமே உன்னை சிந்திப்பவர்கள். நின்னை மனத்திற்கு கட்டுப்படுத்தியவர் என்றும் அழியா பரமானந்த நாதனாகிய சிவபெருமானே. இவர்களை காட்டிலும் உலகத்தில் நின்னை தரிசனம் செய்வார்க்கே நீ எளிதில் அருள் புரிகின்றாய். என் தாயே, உன் கருணைதான் என்ன வியத்தற்குரிய தன்மை அது. இப்படின்னு இந்த பாடலோட பொருள் சொல்றாங்க. இந்த பாடல் தலைமை தாங்குவதற்கு தேவையான மன உறுதியும் பொறுப்புணர்வு, வழிநடத்தும் திறன் போன்ற குணங்களையும் தரக்கூடியது. எங்கும் தலைமையும் புகழும் பெற அருள் தாயே என்று சொல்லி வாங்க, அன்னை நிச்சயம் அருள் புரிவாங்க. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி.